தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜெயலலிதா நினைவு நாளில் புதிய கட்சியை துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஜெயலலிதா நினைவு நாளில் புதிய கட்சியை துவங்குகிறார். அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் நேற்றைக்கு முன்தினம் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். தன்னை நீக்கியது சட்டப்படி தவறு என்று கூறியுள்ளார். சட்டப்படி இந்த பிரச்சனையை எதிர்கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளார். இருந்தாலும் கூட சட்ட போராட்டத்தை அவர் நம்ப முடியவில்லை. நீதிமன்றத்துக்கு சென்றால் வருடக்கணக்காக வழக்கு நீடிக்கும். ஆகவே ஒரு புதிய கட்சியை தொடங்கி அதை தலைமை தாங்கி நடத்துவது சிறந்தது என்ற முடிவுக்கு வந்துள்ளார் செங்கோட்டையன். ஆகவே செல்வி ஜெயலலிதா 9ஆம் ஆண்டு நினைவு நாளான வருகிற டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி செல்வி ஜெயலலிதாவின் சமாதிக்கு சென்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திவிட்டு புதிய கட்சியை துவங்க உள்ளார் செங்கோட்டையன். அன்றைய தினம் கட்சி கொடியையும் கட்சி பெயரையும் அறிவிக்க உள்ளார். புதிய கட்சியை துவங்குவதற்கான ஆயத்த வேலைகளில் செங்கோட்டையன் இறங்கியுள்ளார். செல்வி ஜெயலலிதா 9ஆம் ஆண்டு நினைவு நாளில் புதிய கட்சியை ஆரம்பிக்கிறார் செங்கோட்டையன். செங்கோட்டையனுக்கு கொங்கு மண்டலத்தில் போதுமான செல்வாக்கு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையன் புதிய கட்சி ஆரம்பிப்பது கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கு ஒரு பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.